வால்நட் பனானா கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இந்த பாருங்கள், வால்நட்டு பாருங்கள், பனானா இருந்தது, நிறைய பனானா இருந்தது. வால்நட் போட்டு செய்தால் கப் கேக் பண்ணால் குழந்த நல்லா சாப்பிடும். அதனால் வால்நட்டும் பனானாவும் போட்டு கப் கேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே அளவுக்கு நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம், வால்நட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அது உருண்டை பிடிச்சி அதேமாதிரி டெய்லி ஒரு ரெண்டு உருண்டை நல்லா ஸ்ட்ரென்த்தாக குழந்தைங்களுக்கு ரெண்டு ரெண்டு உருண்டை கொடுக்கலாம்.
ஹலோ பிள்ளைகளா, இப்பொழுது நம்ம வந்து பனானா கேக் செய்யலாம்.
அந்த மாதிரி பிடிச்சி வச்சுருக்குறோம். அந்த பனானா வந்து பத்து வாழைப்பழத்தை இதை பாருங்கள் புட்டு போ போட்டு என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள்.
பனானா ஆல்மண்ட் கேக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னன்றதை பார்க்கலாம். அது பாருங்கள், பத்து வாழைப்பழம் எடுத்திருக்கேன்.
பத்து வாழைப்பழத்தை வந்து நம்ம வந்து இப்போ வந்து மசிக்க போகிறோம்.
ஆ
இந்த ரெசிபிக்கு தேவையான மாவு வந்து ரெண்டு கப்பு மைதா மாவு, ரெண்டு கப்பு வந்து ஆல்மண்ட் ஃப்ளவர் எடுத்திருக்கோம். ஆல்மண்ட் ஃப்ளவர் இல்லைன்னா இதை அப்படியே டபுள் ஆக்கி நாலு கப்பு மைதாவாக போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நாலு டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஒரு கப்பு ப்ரௌன் சுகர், அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து பட்டை பொடி, ஒரு ஆறு எக்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம வெனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். அப்புறம் இது கூடவே வந்து நம்ம ரெண்டு கப்பு வந்து ஆயில் ஆட் பண்ண போகிறோம். அது கடைசியாக வந்து நம்ம ஆயில் வந்து ஆட் பண்ணலாம்.
இப்போ பனானா வந்து இந்த பத்து வாழைப்பழத்தை மசிச்சுக்கலாம். வாழைப்பழத்தை மசிச்சுட்டு இந்த எடுத்து வச்சிருக்கிற ஆறு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்தபடியாக ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். முட்டையும் ப்ரௌன் சுகர், பட்டைப்பொடி போட்டு கலந்துக்கலாம். ஆயில் ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். பேக்கிங் ப சோடா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மைதா மாவு ரெண்டு கப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம்.
வந்து
அடுத்து ஆல்மண்ட் பவுட்ரு ஒரு கப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போடலாம். ரெண்டு கப்பு பாதாம் பவுட்ரு ரெண்டு கப்பு.
Three fifty degrees one hour வைக்கணும்.
ஓவனில் three fifty degree one hour வச்சு எடுத்துடணும்.